திமுக கூட்டணியிலும் வந்து ரெண்டு பெரிய இஸ்லாமிய கட்சிகள் இருக்கிறது. முஸ்லீம் லீக் இருக்கிறது, அப்புறமேட்டு மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த மத்திய சென்னை பகுதியில் இஸ்லாமிய சமூக மக்களுடைய வாக்குகள் அதிகம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அந்த மக்களுடைய வாக்கு பிரிஞ்சு போவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இரண்டு செய்திகளை நான் சொல்லணும். முதல்ல, இஸ்லாமியர்கள் முழுமையாக எங்களுக்கு வாக்களிப்பார்கள் ஒன்று. ஏன்னா எஸ்டிபிஐ கட்சி எல்லா மக்களுக்குமாக எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்குமாக பாடுபடுகிற கட்சியாக இருந்தாலும் கூட, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடுகிற கட்சியாக இருந்தாலும் கூட, சிறுபான்மை சமூக மக்கள் அதிகமாக எங்கள் கட்சியில் இருக்கிற காரணத்தினால் இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொரு நல்லது கெட்டதுகளிலும் ஒவ்வொரு சிறு பெரிய பிரச்சனைகளிலும் எஸ்டிபிஐ கட்சி களத்தில் நின்று அவர்களுக்காக களமாடி கொண்டிருக்கிறது.
சரி,
எனவே அவர்களுக்கு நன்றாக தெரியும் தயாநிதி மாறன் சிறுபான்மை சமூக மக்களுக்காக எத்தனை தடவை குரல் கொடுத்திருப்பார், எத்தனை போராட்டங்களில் பங்கெடுத்திருப்பார், அவர் என்ன செய்வார் என்பதெல்லாம் நன்றாக தெரியும். இதற்கு முன்பு துவக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா அணியில் கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய பெருமை தயாநிதி மாறன் அவர்களுடைய தந்தை முரசொலி மாறன் அவர்களுக்கு மிக முக்கியமாக உண்டு. அந்த பாரம்பரியமும் இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் புரிந்து கொள்ளுகிற ஆற்றல் இஸ்லாமியர்களுக்கு உண்டு. இருந்தாலும் இஸ்லாமியர்கள் மாத்திரமல்ல, சிறுபான்மை சமூக கிறிஸ்தவர்கள் சென்னையில் தேவாலயங்கள் தாக்கப்பட்ட இடங்களில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் தானேன்னு எஸ்டிபிஐ கட்சி பார்த்ததில்லை. அங்கே போய் முதலாளாக போய் நின்ற கட்சி, அவர்களுக்காக குரல் கொடுத்த கட்சி எஸ்டிபிஐ கட்சி.
ஓகே.
அமைந்தகரையில் அந்த தேவாலயம் தாக்கப்பட்ட போது நானே போய் அங்கே போய் நின்றுருக்கேன். நிறைய பாதிரியார்கள் பல்வேறு இடங்களில் பிரச்சாரத்தின் போது தாக்கப்பட்ட மிரட்டப்பட்ட காலகட்டங்களில் அவர்களுக்கு உறுதுணையாக களத்தில் போய் நின்று காவல்துறைக்கும் சட்ட போராட்டங்களிலும் ஈடுபட்ட பல பல அனுபவங்கள் எஸ்டிபிஐ கட்சிக்கு உண்டு.
இந்த ரெண்டு சமூக வாக்குகள் மாத்திரமே உங்களுடைய வெற்றிக்கு போதுமானதா இருக்காது சார்.
எனவே இல்லை நான் நிச்சயம் அப்படியே நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றேனே தவிர நான் சொல்ல வர்ற மிக முக்கியமான செய்தி, இந்த ரெண்டு சமூகத்தை மாத்திரம் நம்பி நாம இல்லை, அதை தாண்டி அனைத்து சமூக மக்களும்.
ஓகே ஓகே, புரியுது.
ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய அடையாளம் என்னன்னா, எஸ்டிபிஐ கட்சி வந்ததுக்கு பிறகுதாங்க அதிகமாக இஸ்லாமியர்களுடைய அமைப்புகள் வந்து பொது பிரச்சனைகளில் பங்கேற்றது, பொது சமூகத்திற்காக பணி செய்ய துவங்கியது.
ஓகே
இதெல்லாம் எஸ்டிபிஐ கட்சியினுடைய களப்பணிகளுக்கு பிறகுதான் அதிகமானது.
ஓகே
ஈழத்தமிழர்களுக்கான போராட்டத்தில் இஸ்லாமிய அமைப்புகள் பங்கேற்க ஆரம்பித்ததே எஸ்டிபிஐ கட்சியினுடைய வருகைக்கு பிறகுதான்.
ஓகே
எனவே சகோதர மக்களோடு அனைத்து சமுதாய மக்களோடும் கலந்து உறவாடுகிற போராடுகிற ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணத்தை இந்த தமிழகத்திற்கு உருவாக்கிய கட்சி எஸ்டிபிஐ கட்சி.
ஓகே
எனவே அனைத்து சமூக மக்களும் எஸ்டிபிஐ கட்சிக்கு துணை நிற்பார்கள், தோள் கொடுப்பார்கள், வாக்களிப்பார்கள். இறைவனர்களால் நாங்கள் வெற்றி பெறுவோம் நம்புறேன் நிச்சயமாக.
அப்படின்னு நம்புறீங்க.